மவனை பேசிட்டே காலி பண்ணணுமா? இப்போ உன்னை பேசியே காலி பண்ண போகிறான் பார். ஆஹா, பாட்டில் காலி ஆயிடுச்சு. கம்பெனி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks bro. நான் கிளம்பட்டுமா? இருங்க பிரதர், என்ன அவசரம்? சிக்கனாயா சின்னச்சாமி. அதானே பார்த்தேன், அவ்வளோ சுலபமாக விட்டுருவானா என்ன? டைம் ஆச்சு பிரதர். என்னோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கி தந்த சரக்கை நான் அடிச்சல்ல பிரதர். அப்படி போடு. ஆமாம் ப்ரோ. அது ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அந்த டேபிளில் வெயிட் பண்ணுறாங்க, நான் போகணும். நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ எந்திரிக்கிற, உட்கார்றா. ஆஹா, டபுள் ஓவரா? மாவனே, இப்போ உன் டவுசர் கிளிய போகுது பாரு. உட்காந்துட்டேன், சொல்லுங்க. பிரதர், எனக்கு முட்டை வேணும். ஆஹா, கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கு ஐயா. முட்டையில் முடித்தான், இப்போ முட்டையிலேயே ஸ்டார்ட் பண்ணுறானே ஐயா. ப்ரோ, உங்களுக்கு முட்டை தானே வேணும்? இதோ இப்போ கொண்டு வர சொல்கிறேன். பா, ஒரு முட்டை கொண்டு வா. ப்ரோ, நீங்கள் கேட்ட முட்டை வந்தாச்சு, எடுத்து சாப்பிடுங்க. ஆஹா, நாம் முட்டை வாங்கி கொடுத்தப்பையும் இதே மாதிரி தானேயா சுற்றி சுற்றி முட்டையை பார்த்தான். இப்போவும் அதே மாதிரி பார்க்குறானே. பிரதர், இது என்ன முட்டை? என்ன ப்ரோ நீங்கள், இது அவிச்ச முட்டை. அவிக்கலைன்னா? ஆஹா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறானே ஐயா. அவிக்கலைன்னா இது பச்சை முட்டை. அப்போ எனக்கு பச்சை முட்டை தான் வேணும் பிரதர். ரொம்ப படுத்துறானே, இவனை பற்றி தெரிஞ்சுக்கலாமேன்னு வந்தா நம்மளை ஒரு வழி பண்ணிடுவான் போல இருக்கே. இந்தா ப்ரோ, நீ கேட்ட பச்சை முட்டை. ஆஹா, என்னது பச்சை முட்டையையும் அதே மாதிரி திருப்பி திருப்பி பார்க்குறான். மாவனே, இன்னைக்கு நீ செத்தடா. பிரதர், இது என்னது பிரதர்? பச்சை முட்டை ப்ரோ. எப்பா, ஆஹா, என்ன அறையா? ஆ? என்னது, நம்மளையே அரைஞ்சிட்டோம். நான் குடிச்சிருக்கேன்னு என்னை ஏமாத்த பார்க்குறியா? ஆஹா, அரைஞ்ச அறையில் கன்னத்தை விட்டு கையை எடுக்க மாட்டேங்கிறானே ஐயா. சொல்லுடா, ஏமாத்த பார்க்குறியா? நான் எதுக்கு ப்ரோ உங்களை ஏமாற்றணும்? அப்புறம் ஏன் வெள்ளை முட்டையை பச்சை முட்டைன்னு பொய் சொல்கிற? ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டானே ஐயா. மவனே, என் மேலேயே கை வச்சிட்டல்ல, நான் யாருன்னு தெரிஞ்சா நீ பேஜாராயிடுவடா. யாருன்னே காட்டிக்காம உன்னை நாளைக்கே தூக்குறேன்டா.
ப்ரோ, ஒரு கோழி முட்டைக்காக என் மேலேயே கை வச்சிட்டீங்களே. என்ன சொன்னீங்க பிரதர்? கோழி முட்டைன்னு சொன்னேன் பிரதர். இதை ஏன் ஆரம்பத்திலேயே சொல்லலை? என்னோட கெட்ட நேரம், அதுதான் சொல்லலை. நான் கிளம்புறேன் ப்ரோ. பிரதர், இது நாட்டுக்கோழி முட்டையா இல்லை போந்தா கோழி முட்டையா? ஆஹா, அவனை போகவும் விட மாட்டேங்கிறானே ஐயா. ஆ, என்னது மறைஞ்சிட்டான்? மாப்பிள, அந்த கூமுட்டை எங்கடா போனான்? டேய், உன் இம்சை தாங்காம அவன் மறைஞ்சு போயிட்டான்டா. முருகன் ஒரு பழத்துக்காக அலப்பறை பண்ணான். ஆனால் இவன் ஒரு முட்டையை வச்சு என்ன அலப்பறை பண்ணிட்டான்யா. ஆ, வந்தவன் அறை வாங்கிறதுக்குன்னே வந்திருக்கான். ஒரு ஆஃபும் முட்டையும் வாங்கி கொடுத்து அறை வாங்கிட்டு போன மொதல் ஆள் அவன்தான்யா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.